CSKக்கு லக்னோ போலயே அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் CSK versus Lucknow LSG. So அதுவும் நம்ம சென்னையின் கோட்டை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் தான் வந்து சேப்பாக் ஸ்டேடியத்தில் தான் நடந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கிரவுண்டில் வந்து தோக்கவே மாட்டாங்கன்ற ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காங்க சிஎஸ்கே இந்த சீசனில். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சது மேட்ச். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இறங்கினது சிஎஸ்கே தான். ருத்ராஜ் கைக்வாடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜிங்க்யா ரஹானே இறங்கினாங்க. அஜிங்க்யா ரஹானே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னங்க ஒரு நூறு கிளம்புறீங்க, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு போகும்போது ஜடேஜா வந்தா அப்படி. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா not out பேட்ஸ்மேனாகவே நம்ம கேப்டன் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஜடேஜா 16 ரனில் கிளம்பி விட்டா அப்படி. அதுக்கப்புறம் தான் வந்தாருங்க இம்பாக்ட் பிளேயர் சிவம் தூபே. பேரை கட்டணும் அதிர்துல்லன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒரு இன்ச்சு நான் வர மாட்டான், அடிச்சு நின்ன இடத்துல இருந்தே சிக்ஸ் போகிறதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டார். 27 பாலுக்கு மனுஷன் 66 ரன்ன்ற மாதிரி பிரிச்சு மேஞ்சிட்டா. அந்த பக்கம் மனுஷன் கேப்டன் 60 பாலுக்கு 108 ரன்ன்ற மாதிரி ஒரு 170 180 டார்கெட் 200 வரைக்கும் புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். கடைசி பாலுக்கு வந்து எங்கள் தலைவர் வந்தாருங்க. இந்த பாலே 4 அடித்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 210 டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறாங்க. 211 எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரி லக்னோக்கு வந்து இலக்கை நியமிக்கிறாங்க. சென்னையிலலாம் 211, அதுவும் சிஎஸ்கே கிட்ட not at all possible at all அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பரப்பப்பட்டது. அதை வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலும் பிரிண்டன் டிகாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட வராங்க. ஓப்பனிங் ஃபஸ்ட் ஓவரில் தீபக் சாஹர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டன் டிகாக்கு டக் அவுட் எடுக்கிற செம்ம விக்கெட் இது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேஎல் ராகுலும் 16 ரனில் காலி பண்ணோன்னே அப்பாடா மேட்ச் நம்ம பக்கம் அப்படின்னு இருக்கும்போது இம்பாக்ட் பிளேயர் தேவ்தத் படிக்கல் வந்தார். அப்பா இவர் விக்கெட் எடுக்காம இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் அடிச்சுட்டே இருப்பார், அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு இருக்கும்போது ஏ என்னையா 16 ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்துட்டியே அவனை அப்படின்ற மாதிரி வந்து 13 ரனுக்கு படிக்கல காலி பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து நிக்கோலஸ் பூரமும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் இருக்கார் இருக்கட்டும், நிக்கோலஸ் பூரம் ஒரு 15 பாலுக்கு 34 ரன் அடிக்கிறார். அப்படி தீபக் கோடாவெல்லாம் அடிக்க விட்டதெல்லாம் ஒரு மகா தப்புங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போதே அந்த பக்கம் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் பொழந்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். 63 பாலுக்கு 124 ரன்னுங்க, 6 6 13 4ன்னு பிரிச்சு மேய்ச்சிட்டாருங்க. 4 பாலுக்கு 2 ரன் எடுத்தா வெட்டிட்டு இருக்கும்போது அப்படியே போர் அடிச்சு மேட்சை முடிச்சு லக்னோ ஜெயிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் அப்செட்டான இதே தான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.